Bavi Integrated Farm கிடையாது என்பது இருக்கிறேங்க. நம்ம ஆல்ரெடி சொன்னதாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தலச்சேரி குட்டிகள் எடுக்கிறதுக்கு போயிருந்தோம். இப்போ வந்து நம்ம நம்ம அண்ணாவோட ஃபார்மில் இருக்கோம், குணசேகரனோட ஃபார்மில் இருக்கோம். ஃபார்ம்லின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு பத்து குட்டி ஃபீமேல் குட்டியுமே, ஒரு அஞ்சு குட்டி மேல் இருக்குதுங்க. அஞ்சு மேலில் பார்த்தீங்கன்னா இரண்டு குட்டி வந்து காய் அடித்த குட்டிங்க, மீதி மூணு தான் வந்து ப்ரீடிங்காகுங்க. டோட்டலாக வந்து பதினஞ்சு குட்டி இப்போ நம்ம அண்ணாவோட ஃபார்மில் எடுத்திருக்கோம். அண்ணாவோட இது எல்லாமே தனியாக பார்க்கலாங்க. அண்ணா எப்படி பண்ணியிருக்காங்கன்னு நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் ஒவ்வொரு குட்டியும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வீடியோ எடுத்தேங்க. குட்டிகள் எல்லாமே பாருங்கள் நல்லா தெளிவாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபீமேல் குட்டிங்க. எல்லா குட்டியிலுமே பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்து கிலோவிலிருந்து இருபது கிலோக்குள்ளே தான் இருக்குதுங்க. எல்லாம் வெயிட் போட்டு செக் பண்ணியாச்சு. செக் பண்ண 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 வரைக்கும் பார்த்திங்கன்னா டோட்டலாக எல்லாத்துக்கும் வந்து பதினைந்துலேருந்து இருபது கிலோக்குள்ளே தான் வந்திருக்குதுங்க. மேல் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பதினேழரை, அப்புறம் எல்லாமே இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சுக்குள்ளே தான் இருக்குதுங்க. ஒரே ஒரு கிடா குட்டி மட்டும் இருபத்தி ஏழு கிலோ சைஸில் இருக்குது. அப்புறம் எல்லாமே தெளிவாக இருக்குன்னு வைங்களேன். இதில் ஒரே ஒரு குட்டி மட்டும் நான் சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா போயர் ஆட்டுமுட குட்டி இருக்குதுன்ட்டு, அது அந்த குட்டிங்க. அதுக்கு தலச்சேரி கிராஸான குட்டிங்க. முதல்ல வந்தையுமே அண்ணாவோட ஃபார்மில் இருக்கிற குட்டிகளெல்லாம் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கெடா குட்டிகள் எல்லாமே பார்த்து தனியாக வீடியோ எடுத்தேங்க. பாருங்கள் எல்லாமே தெளிவாக இருக்குது. இது வந்து கெடா குட்டிகளுங்க. அதில் இருக்கிற பத்து குட்டிகள் ஃபீமேலு, இதில் இருக்கிற நாலு குட்டி மேலுங்க. இதை வர பார்த்தீங்கன்னா தனியாக இன்னொரு மேல் வச்சுருந்தாங்க, ப்ரீடிங்காக வச்சுருந்தாங்க. அப்புறம் கெடாய் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு சரி அதையும் கொடுத்துட்டாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு கிலோ சம்திங் வந்தது. இப்போ இந்த நாலுலேயுமே பார்த்தீங்கன்னா இரண்டு குட்டி வந்து இனவிருத்தி செய்ய முடியாத தடை செஞ்சுருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா காய் அடிச்சு விட்ருக்குறாங்க. மீதி இரண்டு குட்டி தெளிவாக இருக்குங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம அண்ணாவோட ஃபார்ம் செட்டப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக போட்டிருக்காங்க. அவரோட தனி முயற்சியிலேயே வந்து ஃபார்ம் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் ஃபார்ம் ஃபுல்லாகவே இந்த லாரியிலேருந்து வரும் பார்த்தீங்களா அந்த தப்பை, அது தனியாக வாங்கிங்க. அவங்க செட்டப்லேயே வந்து அவிங்களே சொந்தமாக பரண் அடிச்சிருக்காங்க. எனக்கு பரண் அடித்ததும் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் பெரிய பெரிய ஃபார்ம் போயிருக்கிறேங்க. போனதோடு பார்த்தீங்கன்னா எனக்கு இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது நம்ம பார்த்ததோட க ரொம்ப எக்ஸ்பென்ஸ் கம்மியாக இருக்குதுங்க. இதை முடிச்சுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டியாக நம்ம வெயிட் போட்டோங்க. ஃபஸ்ட் மார்க்கிங் பண்ணிவிட்டு ஒவ்வொரு குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு போட்டு வெயிட் பார்த்தோங்க. இது பாருங்கள் பாஞ்சு எட்நூறு சம்திங் வந்ததுங்க. இப்படி வந்து நம்ம ஒவ்வொரு குட்டியும் பார்க்கலாங்க. இதில் இருக்கிற குட்டிகள் எல்லாமே வந்து நல்லா தெளிவாக இருக்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது பால் இப்போ தான் மறந்துருக்குதுங்க. ஏஜ்னு பார்த்தா ஒரு மூணுலேருந்து மூன்றரை மாதம் அந்த ஸ்டேஜ் தான் இருக்கும். எல்லாமே வந்து இளங்குட்டிகளுங்க. இது இரண்டாவது குட்டிங்க. இது ஒவ்வொரு குட்டியுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். பதினாறு ஐநூறு இருக்குதுங்க. இப்போ நாம் கொஞ்சம் ரோட் பேஸில் இருந்துட்டு நம்ம வீடியோ போடுறதுனால கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுங்க. நம்ம தனியாக போட முடியல. ஏன்னா இந்த டைமில் வந்து நம்ம போகிற வழியில் நம்ம நண்பர்கள் கேட்டால் அப்படி டெலிவரி கொடுத்துட்டு போகலாங்கிறக்காக நாங்கள் வெளியில் இருந்து வீடியோ போட்டிருக்கோம். இது பாருங்கள், இது வந்து குட்டிகள் இது மார்க்கிங் பார்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம அடையாளம் பார்த்து எடுக்கணுங்கிறக்காக மார்க்கிங் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி போட்டிருப்பாங்க. மார்க்கிங் இது மூணுங்க. இப்படி ஒவ்வொன்றுக்குமே நம்ம செப்பரேட்டாக போட்டு தான் எடுத்தோங்க.
இதனோட வெயிட்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு இரநூறு இருக்குதுங்க. இது அனைத்துமே வந்து நாங்கள் அடையாளத்துக்கு தகுந்த மாதிரி அதை நோட்டில் எழுதியிருக்கேங்க. நீங்கள் பார்த்துட்டு எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம இப்போ அந்த வேலை பார்த்திங்கன்னா நம்ம மெட்டாலாலிருந்து இப்போ நம்ம முத்தூர் வரைக்கும் நம்ம போகிறோம். போகிற வழியில் டெலிவரி கொடுக்குற அப்படின்னா கொடுத்துர்லாங்க. இல்லை ஃபார்மில் வந்து எடுத்துக்கிறனால பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. ஆல்ரெடி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. நம்ம வெயிட் போடாததுக்கு முன்னே அட்வான்ஸ் வாங்கக்கூடாதுன்ட்டு யார்ட்டையும் வாங்கலைங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணும் அப்படின்னா டேரெக்டாக கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் ஒரு ப ப பதினாறு பதினேழு அந்த சம்திங் தான் வருதுங்க எல்லாமே. இது வந்து நம்ம வீடியோவில் சரியாக வர வராதனால நம்ம தனியாக பார்த்துக்கலாம். ப்ரீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாட்ட இருந்த எல்லாமே பியூர் தலச்சேரியில் தான் இருந்ததுங்க. இந்த ஒரு ஆட்டை தவிர, ஒரு ஆடு போயர் ஆடு ஒன்றை தவிர எல்லாமே பியூர் தலச்சேரி தான். எடுத்தது எல்லாமே பார்த்திங்கன்னா ஈரோட்டுக்கார கம்பெனியில் தான் பெரிய ஃபார்மில் எடுத்து அப்படின்னாங்க பேரண்ட் ஸ்டாக்கெல்லாம். இந்த வீடியோலேயே பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு குட்டியோட வெயிட்டை போட்டிருக்கிறோங்க. இதனோட குவாலிட்டி நம்ம தெரியும். இந்த அடையாள மார்க்கிங் எல்லாமே வந்து அதில் வந்துடும். ஒவ்வொன்றுக்கு பார்த்தீங்கன்னா அடையாளம் தெரியாதுங்கிறதுக்காக டபுள் மார்க்கிங் போட்டிருக்குங்க. நம்மளோட பெரிய பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி மார்க்கிங் பண்ண முடியாத ஒன்று தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. நீளத்தில் போடுறதுனால ஒவ்வொன்றும் அலைய ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் மார்க்கிங்காக தான் ஒவ்வொரு பக்கம் மாறி மாறி போட்டிருக்கோம். வேணுங்கிற நண்பர்களை வந்து அந்த மார்க்கிங் பார்த்து கூட எடுத்துக்கலாம். அதுக்காக தான் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கு மார்க்கிங் எப்படின்னு எடுத்து காமிச்சிருக்கேங்க. குட்டிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தரமாக இருக்குதுங்க. இது பத்தொம்போது கிலோ இருக்குது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த இருபது கிலோக்குள்ளே தான் அனைத்து ஃபீமேல்ஸ் இருக்குதுங்க. மேல்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மேல் மட்டும் பதினேழு கிலோ, அப்புறம் எல்லாமே இருபதுக்கு மேலே தான் வந்ததுங்க. இதில் எல்லாத்தோட வெயிட்டுமே பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாகவே போட்டிருப்போம். வீடியோ நல்லா பாருங்கள். எது வேணுமோ அதை ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு புக் பண்ணி கொடுக்கலாங்க. இதான் நான் சொன்ன போயர் குட்டிங்க. இந்த போயருக்குமே தலச்சேரி கிடாய்க்கும் பிறந்த குட்டிங்க. இது குட்டி எல்லாமே நல்லா கிழங்காட்டு நல்லா இருக்குதுங்க. அடுத்தபடியாக இப்போ நாம் பார்க்குறது வந்து மேலே பார்க்கலாங்க. மேலில் பார்த்தீங்கன்னா நாலு மேல் இருக்குது. நாலு மேல் இது வந்து ப்ரீடிங்க்கு ஆகிற மேலுங்க. ப்ரீடிங்க்கு ஆகாத மேல் வந்து மேலே மார்க்கிங் பண்ணியிருக்கோம். இந்த குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா வெயிட் வந்து ஒவ்வொன்று வந்து நம்ம ஃபோனில் அப்டேட் பண்ணுறங்காட்டி சரியாக தெரிய மாட்டேதுங்க. அதை வந்து நாங்கள் தனியாக பாருங்கள், தனியாக வீடியோலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. இருபது கிலோ இருபத்தி இருபது இரநூறு அந்த வெயிட் அளவுக்கு வந்துருக்குது. இதை வந்து நம்ம தனியாக எழுதி வச்சுருக்கோங்க. செப்பரேட்டாக வீடியோ வேணால் நம்ம அனுப்பிச்சி விட்லாங்க. மீதி பார்த்திங்கன்னா இன்னொரு மூணு மேல் இருக்குது. இது அனைத்துமே வந்து நல்லா ஹைட் வெயிட் வரக்கூடியதுங்க. இதனோட அதுக்கு போட்டுக்கிற கிடாய் பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு கிலோ சைஸில் இரண்டு பல்லில் தலைச்சேரியில் இருக்குதுங்க. அதையும் பார்த்தோம். தாய் ப்ரீடும் பார்த்திங்கன்னா பின்னாடி நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம எந்த ஃபார்ம் போனாலும் நம்ம தாய் ப்ரீடை பார்த்து எடுக்கிறோம். ஆனால் வந்து எந்த ஃபார்ம்லேயும் வந்து தாய் ப்ரீடை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அலோவ் பண்ணுறது இல்லைங்க. அதனால் நம்ம இதை மட்டும்தான் எடுக்கிற மாதிரி இருக்குது.
நம்ம ஃபார்மில் நாம் கொடுக்குறதெல்லாம் வந்து தாய் ப்ரீடை பார்க்க வச்சு தான் கொடுக்குறோங்க. நம்ம ஃபார்மை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான இது இல்லைங்க. தாய் ப்ரீடையும் பார்க்கலாம், அதுக்கு போட்ட கடை எல்லாமே பார்த்து நம்மகிட்ட வந்து எடுத்துக்கலாம். ஆனால் வந்து நம்ம சேல்ஸுக்கு எடுக்கிறதுலலாம் நம்ம அதை எதிர்பார்க்க முடியாதுங்க. நாங்கள் போய் பார்ப்போம். போய் பார்த்துட்டு தாய் ப்ரீடு த அதுக்கு போட்ட கடை எல்லாம் தெளிவாக இருந்ததுன்னா மட்டும்தான் நாங்கள் எடுப்போங்க. இது எல்லாமே பாருங்கள், ஒவ்வொன்றுக்குமே வந்து செப்பரேட் வெயிட் இருக்குதுங்க. இதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதை வந்து நாங்கள் தனியாக வேணாலும் உங்களுக்கு எந்தெந்த குட்டி நாங்கள் வீடியோவில் வந்து நாங்கள் தனியாக அனுப்பிச்சிருவோம். லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, எல்லாத்துக்கும் கொடுக்க முடியலைங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அனைத்து அனைவரும் கொடுக்க முடியுமான்னு சொல்ல முடியாதுங்க. ஃபஸ்ட்டு கேட்குறவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துர்லாங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், nine eight four three one nine seven one four three இந்த நம்பருக்கு கால் பண்ணலாங்க. நேரில் வந்து பார்த்து எடுக்கலாங்க நண்பர்கள் வந்து. ஈவினிங் வந்து நம்ம ஃபார்மில் இருந்தால் வந்து எடுத்துக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறையா நண்பர்கள் வந்து இப்போ புக் பண்ணுறப்போ நாங்கள் போகிறப்ப எல்லாம் டெலிவரி கொடுத்துட்டு போகிறப்பல ஆயிருதுங்க. ஆன்லைன் மூலிமா புக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் குட்டிகளுக்கு ஆயிரரூவா வாங்கிட்டு தான் புக் பண்ணுறோங்க. அது வந்து ரீஃபண்ட் கிடையாதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் வந்து புக் பண்ணிவிட்டு அதை எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்குங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் இருக்கிற ஒவ்வொரு குட்டியிலுமே வந்து நல்ல தரமான குட்டிகளுங்க. எதுவுமே வந்து நம்ம மைனஸ் சொல்கிறதுக்கு இல்லை. என்னென்னு கேட்டிங்கன்னா இளங்குட்டிங்கெல்லாம் எல்லாம் ஒரு மூணு டு மூன்றரை மாதம் அந்த ஏஜ் இருக்குது. இப்போ தான் வந்து பாலை மறக்கடிச்சிருக்கிறாங்களாமாங்க. இப்போ கொஞ்சம் அமௌண்ட்டுக்கு செலவுங்கிறனால கொஞ்சம் முன்கூட்டியே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இருக்கிற மேல் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்காக வச்சுருந்த மேலுங்க. கடைசியிலையும் பார்த்தீங்கன்னா அதையும் கொடுக்குறேன்ட்டு சொன்னாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு கிலோ சம்திங் வந்ததுங்க. இதில் இருக்கிற எல்லாமே வந்து செப்பரேட்டாக நம்ம ஒவ்வொன்றுக்கு வந்து வெயிட் போட்டு எடுத்துருக்குறோம். வேணுங்கிற நண்பர்கள் வந்து அதே வெயிட்டுக்கு அதே வெயிட்டுக்கு வந்து மார்க்கிங் பார்த்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க.